கல்வின்னா இந்த இந்த துறை மட்டும் இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மாணிக்க வாசகா, ராமலிங்க சாமிகளே, திருஞான சம்பந்தா, பெரியோர்களே சொன்னா போதும். அப்பவே அவனுக்கு அது அருள் சன்னியம் பிடிக்குது அவனுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவன் கடைசி வரலும் அவனை காப்பாற்றிடுவார்கள். இது சொல்ல வைக்கணும். எங்களுக்கு என்ன தான் நாங்கள் வந்திருக்க நோக்கமே, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஞானியின் நாமத்தை சொல்லுங்கள், கடைசி வரலும் உன்னை விட மாட்டாங்க, கடைசி வரலும் உன்னை கரை தேக்காமல் விடவே மாட்டாங்க. இது சத்தியம். இந்த இன்றைக்கு பேசுகிறேன் நான். ஒரு ஞானி நாமத்தை நோக்கத்துக்கு நோக்கம் என்னன்னு கேட்பான். ஏன் எனக்கு திருமலை தேவான்னு ஏன் அழைச்சேன்னா, நான் உன் திருவடி பூஜித்து ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறேன் என்றானும் சாகாத கல்வியை கல்வின்னு சொன்னார்களே ஔவையார். அது மாதிரி எப்போதும் நான் மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்காக உன்னை கூப்பிடுகிறேன் தவிர இந்த அற்பத்தனமான பொருளாதாரத்துக்கு நான் மயங்கவில்லை. இந்த உலக மக்கள் போற்றட்டும் தூற்றட்டும் எனக்கு அவசியம் இல்லை. நான் மச்சி மாளிகை கட்டியதற்கு நான் விரும்பவில்லை உன்னை. மாளிகை மேல் வீடு கட்டி மனை வாழ்வின் நிலை என்று வாழ்கின்ற பட்டி நாளைய மண்ணு வந்து அதட்டி கொண்டு நடப்பான் அறியானை அறுப்பதை இவற்றின் வாசான் சொல்வார். ஆக மாளிகை மேல் வீடு கட்டுவதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை ஐயனே, நான் ஜென்மத்தை கடைத்தேற்றுகிறேன். ஔவையார் சொன்னார்களா, என்றானும் சாகாத கல்வியை கல்வி, நான் அந்த கல்வியை பெறுவதற்காக உன்னை அழைக்கின்றேன். திருமலை தேவா உன்னை அதற்கு தான் அழைக்கிறேன்.